அதிகப்படியான சுயன்பத்தினால உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு, சரிவர விருப்பத்தன்மை வரலை, விருப்பத்தன்மை வந்தாலும் என்னால் நீண்ட நேரம் என்ஜாய் பண்ண முடியல அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க. உங்களுடைய பிறப்புறுப்பு ஏழு நாளில் நல்லா தடிமனாயிடும், நல்லா நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப சூப்பரான ஒரு மருந்துன்னு சொல்லலாம். இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்துங்க. அதேமாரி கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லை உணர்ச்சிகள்ன்றதையும் நேச்சுரலாக உணர்ச்சி உணர்வுகளை வர வச்சுருங்க. பிறப்புறுப்பு ரொம்ப சப்பையாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, சுண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்குது, பெருவிரல் சைஸுக்கு தான் இருக்குது அப்படின்னக்கூடிய நண்பர்கள் இதை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதுங்க, மணி கணக்கில் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். அதாவது இது யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகும், நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். அதேமாதிரி இது யூஸ் பண்ண வயது ஒரு தடையே கிடையாதுங்க. எனக்கு வந்து அதிகப்படியான சுயன்பத்தினால தான் வந்து பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு. இதுக்கு முன்னாடிலாம் நல்லா தான் இருந்தது பிறப்புறுப்பு, நல்லாவே ரொம்ப பெருசாகவே இருந்தது, நல்லா தடிமனாக இருந்தது, நல்லா நீளமாக இருந்தது. இந்த தெரியாதனமாக அந்த சுயன்பம்னு ஒன்று பண்ணதுனால என்னுடைய பிறப்புறுப்பு ரொம்ப குட்டியாயிடுச்சு, சின்னதாகிடுச்சு அப்படின்றவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி பலனடைய முடியும். சிலர்லாம் வந்து சொல்லுவாங்க, சார் எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இஷ்யூ கிடையாது, ஆனால் நான் வந்து பிறவிலிருந்தே வந்து என்னுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதுங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, நானும் எல்லா டாக்டரும் பார்த்துட்டேன், எல்லா மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன், எடுத்து பார்த்துமே ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த தண்டு சுசுரா தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும். உங்களுடைய பிறப்புறுப்பு ஏழே நாளில் தடிமனாக்க முடியும், ஏழே நாளில் நீளமாக்க முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் என்னால் அனுப்பி தர முடியும். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான ப்ராடக்ட்னு சொல்லுவோம் நண்பர்களே. மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து வருத்தப்படுவீங்க நண்பர்களே. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை கண்டிப்பாக இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய பிறப்புறுப்பு நேச்சுரலாக எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் எவ்வளோ குட்டியாக இருந்தாலும் நல்லா தடிமனாக்க முடியும், நல்லா நீளமாக்க முடியும், நல்ல ஒரு வளர்ச்சி அடைய வைக்க முடியுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க எங்கே இருந்தாலும் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்துக்கு இணையான மூலிகை மருந்துகள் உலக நாடுகள்லேயே கிடையாது, எங்கள் கிட்ட மட்டும்தான் இருக்குது.